அதையும் இதில் சேர்த்துப்போம். இதுக்கு இதெல்லாம் சேர்த்தாதான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அதில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன், அந்த உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி நம்ம தேவையான அளவு அடிச்சுட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு பாதாம் பிசின் தேவை அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. பாதாம் பிசின் ரொம்ப குளிர்ச்சி. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அது எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் இந்த ஜூஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை அந்த குலுக்கி எடுத்தோம்னா நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். அது இந்த குலுக்கி சர்பத் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி குலுக்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை இந்த மாதிரி குலுக்கி அப்படி வச்சுட்டு குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு தயாராகிடுச்சு.